சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபு 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துடைய அந்த இரண்டாவது பகுதி. அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. ஆமேன். அவர் அடிக்கிறாராம், அதே நேரத்தில் அவர் ஆற்றுகிறார். கர்த்தர் என்ன செய்கிறாராம்? நம்மை அடிக்கவும் செய்கிறார், அதே அவருடைய கரம் நம்மை ஆற்றுகிறது என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். வீட்டில் நமக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க இல்லையா? பிள்ளைகளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்னா, அவர்களை கண்டித்து திருத்தி நல்ல வழியில் நம்ம கர்த்தருடைய வழிகளில் நடத்த வேண்டியது பெற்றோராகிய ஒவ்வொருவருடைய பொறுப்பாக என்ன செய்கிறது இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பிள்ளைகள் தவறு செய்யும் போதும், பிள்ளைகள் வளர்ந்து வருகிற நாட்களில் பிள்ளைகள் தவறு செய்யும் போது நம்ம என்ன செய்கிறோம்னா, முதல்ல கண்டிக்கிறோம். அடுத்ததாக அவர்கள் அந்த கண்டிக்கிறதுலேயே அவங்க திருந்தாட்டினா நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களை அடிக்கிறோம். ஏன் அடிக்கிறோம்? அவங்களுடைய நன்மைக்காக அவங்கள அடிக்கிறோம். அப்படி அடிக்கும்போது அவர்கள் எதுக்காக நம்ம அந்த பிள்ளைகளை நம்ம அடிக்கிறோம்னா, முதல்ல அந்த பிள்ளைகள் செய்த தவறை அந்த பிள்ளைகள் என்ன செய்யணும், உணரணும்னு அடிக்கிறோம். அடுத்ததாக அந்த தவறை திருத்தி கொள்ள வேண்டும் என்று நாம் அடிக்கிறோம். அதுக்கப்புறம் உடனே என்ன செய்வோம்னா, கொஞ்ச நேரத்திலே நம்ம பெற்றோராகிய நாம் என்ன செய்வோம், உடனே நம்மளுக்கு மனசு கேட்காது. உடனே அடித்த அந்த பிள்ளையவே மறுபடியும் கூப்பிட்டு நம்ம ஆறுதல் படுத்துவோம். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரிதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நமக்கு செய்கிறார். அவர் நமக்கு தகப்பனாகவும் இருக்கிறதுனால அவருடைய பிள்ளைகள் தவறு செய்வதை, தவறான வழியில போய்விடுவதை, அதாவது பாவமான வழிகளில் போய் கால் வைத்து விடாதபடிக்கு ஆண்டவர் முதல்ல நம்மளை கண்டிக்கிறார். அடுத்ததாக அதுக்கும் நம்ம கேட்காம தொடர்ந்து தவறுகளில் நாம் செய்து கொண்டே இருக்கும்போது நம்மை உணர்த்துவதற்காக, நம்மை திருத்துவதற்காக மாத்திரம்தான் தேவன் என்ன செய்கிறார்னா, அவருடைய பிள்ளைகளை அவர் அடிக்கிறாராம். அடித்த உடனே பாருங்களேன், நம்ம மனம் திரும்புதல் நமக்குள்ள கண்டிப்பாக கடந்து வரும். தேவன் கடந்து வர பண்ணுவார். அப்படி நம்ம தவறுகளிலிருந்து மனம் திரும்பும் போது, அவர்கிட்ட அடி வாங்கின உடனே நம்ம ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நம்ம உணரும் போது கர்த்தர் என்ன செய்கிறாராம், அவருடைய கை நம்மை ஆற்றவும் ஆரம்பிக்கிறது. அப்போ அவர் நம்மை அடிப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு நாம் செய்கிறது தவறு, நாம் போகிற வழி தவறு அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவும், அதிலிருந்து நாம் நம்மை திருத்தி கொண்டு மறுபடியும் அவர்கிட்ட வந்து விடும்படியாகவும், அவர் பக்கத்துல வந்து விடும்படியாகவும் தான் தேவன் என்ன செய்கிறார், இப்படி ஒரு தகப்பனுக்குரிய ஸ்தானத்துல நின்று நம்ம இந்த பாதையில நடத்துகிறார். இந்த பாதையில நம்ம இதை உணர்ந்து கொண்டு நம்மை திருத்தி கொள்ளும் போது உடனடியாக அவருடைய கரம் என்ன செய்கிறது, நம்மை ஆற்ற வந்து விடுகிறது, நம்மை ஆறுதல் படுத்த ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த ரெண்டு ஜாபையுமே ஆண்டவர் தான் செய்கிறார். அவரே நம்மை அடிக்கிறார். நாம் நம்மை திருத்தி கொள்ளும் போது அவருடைய கரமே நம்ம என்ன செய்கிறது, ஆற்றுகிறது, ஆற்றுகிறது, தேற்றுகிறது. மறுபடியுமாக நம்மை அவருடைய வழியில கொண்டு வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கிறார், நடத்த ஆரம்பிக்கிறார். ஆமென்.
இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்த வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து நம்மை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். முடிந்த அளவுக்கு தவறே நம்ம செய்யாம நம்மை பாதுகாத்து கொள்வோமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்மளை என்ன செய்ய மாட்டார், அடிக்கவும் மாட்டார். அடி எந்த பிள்ளை அதிகமாக வாங்கும்னு பார்த்தீங்கன்னா, தகப்பனை விட்டு மீறி மீறி நடக்கிற பிள்ளை தான் அடி தகப்பன் கிட்ட அதிகமாக வாங்கும். ஒரு நம்ம ஆண்டவர் பக்கத்துல இருந்து ஆண்டவர் சொல்ல கேட்டு கீழ்ப்படிந்து நாம் நடந்து கொண்டே இருந்தோமானால் நமக்கு நிச்சயமாக இந்த பாதையில் தேவன் என்ன செய்ய மாட்டார், நடத்த மாட்டார். ஆனாலும் இது ஒரு தகப்பனுடைய குணாதிசயம் என்பதனால கர்த்தர் நமக்கு இன்றைக்கு இதை சொல்லி கொடுத்திருக்கிறார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே தகப்பனே, நாங்கள் தவறு செய்யும் போது, தவறான வழிகளை நாங்கள் கடந்து போகும்போது தேவனாகிய கர்த்தர் எங்களை கண்டித்து எங்களை உணர்த்தி எங்களை திருத்துவதற்காக அப்பா நீர் எங்களை அடித்து அணைக்கிற தெய்வமாக இருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அடிக்கிற உம்முடைய அதே கரத்தால் நீ எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து நடத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய தகப்பனுடைய அந்த அன்பிற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதித்து எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உணர்த்தி திருத்தி ஆறுதல் படுத்தி நடத்தும்படியா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்துல ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.